ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். அனைவருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். சரி, இன்றைக்கி வந்து ஆசிரியர் தினம். அதனால் எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆவான் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து எழுத படிக்க ஒன்றாவதுலேருந்து நம்மளுக்கு வந்து யார் யார் ஆசிரியராக இருந்தாங்களோ அவங்க எல்லாரையுமே நம்ம இன்றைக்கி நினச்சிக்கிட்டு மனசு மானசீகமாக அவங்களுக்கு நம்மளுடைய வணக்கத்தை சொல்லுவோம். அதே மாதிரியே வந்து நம்ம எத்தனை கலைகள் கற்றுக்கிட்டு இருந்தாலும் அந்த ஆசிரியர்களையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு மானசீகமாக அவங்களுக்கு நம்மளுடைய வணக்கத்தை சொல்லுவோம். சரி, இந்த ஓணம் பண்டிகையோட கதை என்ன அப்படிங்கிறத இந்த திருவோணத்தன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒருத்தரை நல்லா தெரியும். யார் அவர் அப்படின்னாக்கா பிரகலாதன். பிரகலாதன் வந்து நாராயணர் மேலே அவ்வளோ பாசமாக இருப்பார். அவருக்காக தான் என்ன பண்ணார் நாராயணர், நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்து பிரகலாதனை வந்து காப்பாற்றினார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த பிரகலாதனுக்கு வந்து விரோச்சனன் அப்படின்னு சொல்லி ஒரு மகன் இருந்தாங்க. அந்த விரோச்சனனோட மகன் தான் வந்து மகாபலி சக்கரவர்த்தி. இந்த மகாபலி சக்கரவர்த்தி வந்து அசுரர் குலத்தில் பிறந்தாலுமே வந்து அவர் வந்து மிகச்சிறந்த மகாவிஷ்ணுவோட பக்தன். அது மட்டும் இல்லை, அந்த நாட்டில் இருக்கிற மக்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவ்வளோ நல்லது செய்வாராம். அப்படி இருக்கிற மகாபலி சக்கரவர்த்தி வந்து இந்த மூன்று உலகங்களையுமே கட்டி ஆட்சி செஞ்சிட்டு இருந்தாராம். ஆயிரம் தான் இருந்தாலும் அவர் வந்து அசுர குலத்தை சேர்ந்தவர். அதனால் வந்து அசுரர்கள் செய்கிற தப்புகளுக்கும் சில சமயம் வந்து அவர் வந்து துணை இருக்கிற மாதிரி ஆயிடுது. அதனால் நம்மளுடைய பெருமாள் என்ன பண்ணிட்டாரு, இந்த மூ உலகங்களையும் மீட்டு தேவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாரு. மகாபலி சக்கரவர்த்தி வந்து ஒரு யாகம் நடத்துகிறாரு. அந்த யாகத்துக்கு வந்து யார் யார் வராங்களோ என்னென்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் மகாபலி சக்கரவர்த்தி கொடுத்துட்டு இருந்தார். அப்போ வந்து நம்மளுடைய மகாவிஷ்ணு என்ன பண்ணார், மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட யாசகம் கேட்கறதுக்காக அப்படியே ஒரு குட்டி பையன் மாதிரி அவதாரம் எடுத்திருக்காரு. அந்த அவதாரத்துக்கு பேர் தான் வந்து வாமன அவதாரம். கையில் ஒரு கொடையோட மகாவிஷ்ணுக்கிட்ட யாசகம் கேட்கறதுக்காக வராரு. அப்படியே ஜல் ஜல்னு அவர் நடந்து வர அழகே வந்து அவ்வளோ அழகாக இருக்குமா. குட்டி குழந்தை நடந்து வந்தால் யார் தான் மயங்க மாட்டாங்க. அப்படி தான் மகாபலி சக்கரவர்த்தியும் மகாவிஷ்ணுவை பார்த்து மயங்கி போய் நின்றுட்டுருக்காரு. தெய்வ கலையால் ஒரு குழந்தை வந்திருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுமே எனக்கு மூணு அடி நிலம்தான் வேணும் அப்படின்னதுமே வேறு ஏதாவது கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேணாம், எனக்கு மூணு அடி நிலம் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போ வந்து அவருடைய குருநாதரான சுக்கராச்சாரியார் என்ன பண்ணுறாரு, வந்திருக்கிறவர் மகாவிஷ்ணு, அதனால வந்து நீ இதை கொடுக்காத அப்படிங்கிறாங்க. மகாவிஷ்ணுவாக இருந்தாலும் என்னை தேடி வந்திருக்காரு, அவர் கேட்டதை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மூன்று நீங்கள் கேட்ட மூணு அடி மண்ணையும் நான் தானமாக தரேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு வாக்கு கொடுத்துட்றாரு. அப்புறமேட்டு நம்மளுடைய மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாரு, ஒரு காலால் வானத்தையும் ஒரு காலால் பூமியும் அளந்துடுறாரு. எனக்கு இப்போ வந்து மேலுலகம் கீழுலகம் ரெண்டுமே கிடச்சிருச்சு, மூணாவது அடி நான் எங்கே வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ மகாபலி சக்கரவர்த்தி சொல்கிறாரு, மூணாவது அடியை வந்து என்னுடைய தலைமையில வச்சு பாதாள லோகத்தையும் நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு.
அப்புறமேட்டு மகாவிஷ்ணு என்ன பண்ணுறாரு, மகாபலி சக்கரவர்த்தியோட தலையில் கா காலை வச்சு அவர் வந்து பாதாள லோகத்துக்கு அனுப்பிடுறாரு.
அப்போ வந்து நம்மளுடைய மகாவிஷ்ணு சொல்கிறாரு, பலியே, இப்போது தேவர்களின் வேண்டுகோளால் இந்த மூன்று உலகங்களையும் உன்னிடமிருந்து யாசகமாக பெற்றுக்கொண்டேன். நீயும் நல்லெண்ணத்துடன் இவற்றை தானமாக எனக்கு வழங்கிவிட்டாய். நீ செய்த இந்த புண்ணியம் வீணாகாது. ஆகையால் இனி வரும் சாவர்ணிக்க மனுவின் காலத்தில் நீயே மூ உலகத்திற்கும் தலைமை தாங்கி இந்திரனாவாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் மகாபலி சக்கரவர்த்தி என்ன பண்ணுறாரு, யார் கண்ணுக்கும் தெரியாமல் அவர் வந்து மறைஞ்சு இருக்கார். அவர் அப்படி இருக்கும்போது நம்மளுடைய மகாவிஷ்ணு என்ன கேட்குறாரு, உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொன்னதுமே, நான் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவையாவது எங்கள் நாட்டு மக்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மகாவிஷ்ணுவும் அதுக்கு வந்து சம்மதம் தெரிவிச்சாரு. அதனால தான் வந்து வருஷத்தில் ஒரு நாள், அதாவது இந்த திருவோணத்தன்னைக்கு மகாபலி சக்கரவர்த்தி மலைநாட்டு மக்களை பார்க்குறதுக்காக வராரு.
கேரளாவை மட்டுமா, இந்த உலகத்தையே பார்க்குறதுக்காக மகாபலி சக்கரவர்த்தி வராரு. அப்படி அவர் வரும்போது மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அவருக்கு விதவிதமான விருந்துகள் தயார் பண்ணுறாங்க. ஆடல் பாடல் போட்டி அப்படின்னு சொல்லி நிறையா வச்சு கொண்டாடுறாங்க. சரி, இப்போ இந்த ஓணம் பண்டிகை முடிஞ்சதுமே இப்போ நம்மளுக்கு வந்து பௌர்ணமி வருது. அந்த பௌர்ணமிக்கு அடுத்து வர பதினைஞ்சு நாட்கள் வந்து மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லி ஆரம்பமாகுது. இந்த மகாலயபட்சத்தில் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் நம்மளை பார்க்குறதுக்காக வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒருவேளை இதெல்லாம் நம்மளுக்கு உணர்த்துறதுக்காக தான் மகாபலி சக்கரவர்த்தி ஃபஸ்ட்டு இந்த பூமியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக வராராட்டிருக்கு. சரி, இந்த பௌர்ணமி முடிஞ்சு அடுத்து வர நாட்களில் மகாலயபட்சம் பதினஞ்சு நாட்களும் நம்ம முன்னோர்கள் நம்மளை பார்க்க வருவாங்க. அவங்களுக்கும் நம்மளால் என்னென்ன முடியுதோ அதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். அந்த முன்னோர்கள் எப்படி வருவாங்க அப்படிங்கிறதையும் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எப்படி வருவாங்க, ஒரு பட்டாம்பூச்சி, அதாவது சாம்பல் நிறத்தில் இருக்கிற ஒரு பட்டாம்பூச்சி நம்ம வீட்டுக்கு வந்தது அப்படின்னாக்கா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தமாம். சரி, மகாபலி சக்கரவர்த்தியும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரா இல்லையாங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னாக்கா எல்லாரும் வேண்டிக்கோங்க, மகாபலி சக்கரவர்த்தியை நீங்கள் வர்றது எங்களுக்கு தெரியாது, அதனால் இந்த ஓணத்தன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு ஒரு பட்டாம்பூச்சி வந்ததுன்னா கண்டிப்பாக அது மகாபலி சக்கரவர்த்தியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கோங்க.
ராஜாவே நம்ம வீடு தேடி வராரு. ராஜா கிட்ட எது கேட்டாலுமே ராஜா இல்லைங்காமல் கொடுத்துருவாரு. பெருமாளுக்கே கொடுத்தவர் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாரா?
மகாபலி சக்கரவர்த்தியோட அருளாசியும் மகாவிஷ்ணுவோட அருளாசியும் எப்போவும் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம், வேண்டிக்கலாமா?
ஓணம் கானம் டிராவல் வித் சுகியில் ரெடியாக இருக்குது, கேளுங்க.
நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.